இன்றைக்கு சட்டமன்ற பேரவை விதி 72 கீழே காலையில் சரியாக 8:55க்கு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கோருவது குறித்து ஒரு கடிதம் எங்களுடைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் சார்பில் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களிடத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டது. அது குறித்து இந்த அவையிலே நேரமில்லா நேரத்தில் அதை விவாதிக்க வேண்டும் என்று அவருடைய பேரவைத் தலைவருடைய அறையிலே நாங்கள் வலியுறுத்தினோம். அது குறித்து நான் பரிசீலிக்கிறேன், பார்ப்போம் என்று சொன்னார்கள். ஆகவே சட்டப்பேரவையிலே கேள்வி நேரம் முடிகின்ற வரை நாங்கள் அனைவரும் அமைதியாக உட்கார்ந்திருந்து மாண்புமிகு பேரவைத் தலைவரிடத்தில் பல முறை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேரமில்லா நேரத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கேள்வி எழுப்புகிற போது பல்வேறு காரணங்களை சொல்லி அவர் தட்டி கழிப்பதிலே தான் அக்கறை செலுத்துகிறாரே தவிர பிரதான எதிர்க்கட்சி விவாதிப்பதற்கு அவர் வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை. அதை அங்கே அவையிலே நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று பேரவை தலைவருடைய கவனத்திலே பேரவை விதி 72 கீழ் அமைச்சரவையிலே உள்ள அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தின் மீது விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். குறிப்பாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru, அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை, கோவை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இல்லங்கள், அலுவலகங்கள் ஆகியவற்றில் 7/4/2025 அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பிந்திய மேல் விசாரணையும் நடத்தி 11/4/2025 அன்று விளக்கமான செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளது. எனவே இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வர கோரப்படுகிறது. அதே போல மாண்புமிகு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் திரு கே. பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை பெண்களுடன் இணைத்து சென்ற வாரம் ஒரு நிகழ்ச்சியிலே அவதூறாக பேசியதால் அமைச்சர் பதவியேற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறி நடந்து கொண்டதால் அவர் மேல் நம்பிக்கை இன்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. அதே போல மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji அவர்கள் துறையிலான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள், தனியார் மதுபான ஆலைகள் மத்திய அமலாக்கத்துறை 6/3/2025 அன்று சோதனை நடத்தி சுமார் முதற்கட்டமாக 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கும் கடிதம் கொடுக்கப்பட்டது. மேலே குறிப்பிட்ட இந்த அமைச்சர்களுக்கு எதிராக பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களிலே செய்திகள் வந்துள்ளன. மத்திய அமலாக்கத்துறையும் செய்தி வெளியிட்டுள்ளது. எனவே இந்த அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தீர்மானத்தை விவாதிக்க வேண்டும், அவையில் அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் கடிதம் கொடுத்தோம். ஆனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் வழக்கம் போல அனுமதி மறுத்தார்கள். நாங்கள் அனைவரும் எழுந்து நின்றோம். நாடு முழுவதும் பேசி விவாதிக்கக்கூடிய ஒரு பொருள் குறித்து அவையிலே பேசாமல் பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு காலை 8:55க்கு நாங்கள் அனைவருமே நேரில் சென்று கையொப்பமிட்டு அனைவருமே இதில் கையொப்பமிட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ இதை தவிர இப்போ யார் அங்கே சொல்லணும்? ஒரு மன்றத்தில் விவாதிக்கிற பொருள் இது ஒன்றும் தேச விரோதமான விவாதம் இல்லையே. அப்போ பேரவைத் தலைவர் பேசுவதற்கே அனுமதி மறுக்கிறார். நாங்கள் கேள்வி நேரம் முடிகிற வரை பொறுமையாக இருந்தோம். சரி, 110 விதி என்று சொல்லுகிறார். மரபுப்படி நேரமில்லா நேரம் முடிந்ததற்கு பிறகு 110 விதி பற்றி அங்கே பலமுறை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் அதுக்குரிய மரபு இருக்கிறது. சரி, நாங்கள் 110 விதி என்று நாங்கள் அமைதியாக உட்கார்ந்திருந்தால் முடிந்ததற்கு பிறகு அவர் உடனே கடந்து சென்று விடுகிறார், இன்றைக்கு நேரம் இல்லை என்று எங்களை தொடர்ந்து புறக்கணிப்பதிலே தான் அவர் அக்கறை செலுத்துகிறாரே தவிர எங்களுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கையை விவாதங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்காமல் அவர் ஜனநாயக படுகொலை செய்வதுதான் தொடர்ந்து அவர் கடைபிடிக்கிறார். அதை கண்டித்து தான் நாங்கள் தற்போது வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.